ரயில்வே கிராசிங் கேட் வந்து திறந்தே வச்சுட்டாங்கன்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, யார் மேலே தவறு? கேட் கீப்பர் மேலே தவறா? 10 வருஷமா அந்த மக்கள் கோரிக்கை கொடுத்துன்னு வராங்க. ஆனால் இன்னைக்கு வந்து என்னன்னா கிடப்புல போட்டு வச்சுட்டு இன்னைக்கு வந்து அந்த இடத்துல ஒரு மரணம் நடந்தாதான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்னா அப்போ இந்த அரசாங்கம் என்ன? கலெக்டர் வந்து என்ன சொல்றாரு, நடவடிக்கைலாம் எடுத்து இது வந்து அமுச்சிட்டோம்னா யாருக்கு அமிச்சிங்க? அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரயில்வே கவர்மெண்ட் சொல்றாங்க கிளியராக ஒரே வார்த்தை, 1.5 வருஷமா நாங்கள் வந்து நிலத்தை கொடுங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வருஷம் வருஷம் பார்க்க போனால் ரயில்வேக்குன்னு வந்து பல்லாயிரம் கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்குறாங்க சார். எத்தனையோ லெவல் கிராசிங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வராங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தால் மட்டும்தான் பண்ண முடியும்னா பண்ண முடியாது சார். இன்றைக்கி மத்திய அரசாங்கத்துக்கு வந்து என்ன பண்ணால் அந்த ரயில்வே இது வந்து ஒன்றா அவங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம். ஆனால் வெளிப்புறம்லாம் வந்து பார்க்கணும்னா மாநில அரசு வந்து நிலம் வழங்கணும். நான் கேட்குறேன், அப்போ முதலமைச்சர் மேலே தவறா, இல்லை கலெக்டர் மேலே தவறா, இல்லை கேட் கீப்பர் மேலே தவறா, இல்லை மத்திய அரசாங்கம் மேலே தவறா? போனது உயிர் 3, இதற்கு பதில் யாரு? நான் கேட்குறேன்
ஸோ மத்திய அரசு தயாராக தான் இருக்குது, பாலம் அமைக்க தயாராக இருக்குது, மாநில அரசு வந்து இப்போ இடம் தரேன்றீங்க.
சார். தயாராக இருக்குது இல்லை சார், தயார். அவங்க வந்து இப்போ கூட சொல்கிறேன், நான் தான் சொல்லல, கிட்டத்தட்ட 40,000 இடத்த வந்து கண்காணித்து வருஷத்துக்கு வந்து அவங்க டார்கெட் பண்ணி முடிச்சுக்கிட்டு வராங்க. மாநில அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இங்கே உள்ள மாநில அரசாங்கம் கவர்னரை தான் குறை சொல்கிறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டரை குறை சொல்கிறாங்க, உள்துறை அமைச்சரை குறை சொல்கிறாங்க, பிரைம் மினிஸ்டரை குறை சொல்கிறாங்க. மக்களுக்கு உண்டான தீர்வு என்ன? இது என்ன அழகாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்திக்காரனை கூட்டு வந்து வச்சுட்டாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே போனார் இன்னைக்கு முதலமைச்சர்? ஏன்னா அவர் என்ன பண்ணார்னா, இது ரயில்வே நிர்வாகத்துடைய தவறுன்னு சொல்லி வந்து அவர் டைவர்ட் ஆகிட்டார். இது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய தவறால் நடந்த ஒரு சம்பவம் சார் இது. சார், பாதிக்கப்பட்டவங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தா கடமை முடிஞ்சு போச்சா? நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது 1 கோடி ரூபா சொன்னீங்க சார். மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிருமா? வாட்ஸ்அப்பில் வந்து மன்னிப்பு எங்கே சார்? ஒருத்தர் கூட ஏன் போல? நீங்கள் வந்து கேட் கீப்பரை மட்டும் நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. அப்போ கலெக்டர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல சார்?
வந்து அலட்சியம்.
கலெக்டருடைய வேலை சரியாக பண்ணியிருக்கணும் சார். இப்போ நான் கேட்குறேன், இப்போ அரசாங்கம் தப்பிச்சுட்டு கலெக்டர் மேலே போட்டுருவாங்க பழிய. எப்படி ஜாக்கிரதை சார்? நான் கேட்குறேன், வயிறு எரியுது சார் எனக்கு. எத்தனை உயிர்கள் சார் நான் கேட்குறேன், எத்தனை லெவல் கிராசிங். இப்போ பாருங்கள், உடனே வந்து இருக்கிற தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எல்லா லெவல் கிராசிங்லையும் ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சிருவாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கத்தி குத்து டாக்டருக்கு நடந்ததுன்னா ஒரு 10 நாளைக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன். ஒரு டாஸ்மார்க்கில் ஒரு பிரச்சனை நடந்தால் அங்கே ஒரு 10 நாளைக்கு வந்து போட்டு வச்சிருவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் நடந்தால் அங்கே ஒரு 10 நாளைக்கு போட்டுருவாங்க. இப்படியே நீங்கள் வட்டம் கட்டி வட்டம் கட்டி வட்டம் கட்டினா வந்து இதுக்கு இதனால் என்ன தீர்வு? இன்றைக்கி சாராயம் குடித்தவனுக்கு மட்டும் நீ 10 லட்ச ரூபா கொடுக்குற. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்காவும் தம்பி இறந்துட்டாங்க. மொத்தம் 3 பேர் இறந்ததுக்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக வந்து 5 லட்ச ரூபா, அதே மாதிரி ரயில்வே துறையிலேருந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஒரு வந்து ஒரு உயிருக்கு விலை 5 லட்சமா? வணக்கம், வாழ்க வளமுடன்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சியில் வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மரணங்கள், விபத்துகள் அதிகமாக போயிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடலூர் பார்த்தீங்கன்னா, கடலூர் வந்து ஒரு பள்ளி மாணவர்கள் ஏற்றிட்டு போன வேன் வந்து ரயில்வே கேட்டில் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதாவது இந்த விபத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ஆனால் என்ன ஒன்றா, இது எந்த மாதிரியாக ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னு வந்து மக்கள் தயவு செய்து வந்து சிந்திக்கணும். உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு குழந்தை இறந்துருந்தால் உங்களுடைய மனவேதனை எப்படி இருக்கணும்னு வந்து சிந்திக்கணும். ஏன்னா பேப்பரில் வந்து என்ன போடுறாங்கன்னா வந்து ரயில்வே கிராசிங் கேட் வந்து திறந்தே வச்சுட்டாங்கன்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அங்கே உள்ள கேட் கீப்பருடைய ஜாக்கிரதைன்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.
அதாவது
நான் என்ன கேட்குறேன்னா, யார் மேலே தவறு? தயவு செய்து வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும். யார் மேலே தவறு? அந்த கேட் கீப்பர் மேலே தவறா, இல்லை வந்து அந்த லெவல் கிராசிங்கு வந்து அந்த இடத்துல வந்து சுரங்கம் வந்து அமைக்கிறதால 10 வருஷமாக அந்த மக்கள் கோரிக்கை கொடுத்துன்னு வராங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னா கிடப்பில் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி வந்து அந்த இடத்துல ஒரு மரணம் நடந்தால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்னா, அப்போ இந்த அரசாங்கம் என்னத்துக்கு?
இல்லை சார், இந்த பத்திரிகை செய்தியில் பார்த்தீங்க அப்படின்னா கதவு வந்து மூடப்பட்டுச்சு, மூடி இருக்குது. அவசரமாக திறக்க சொல்லுங்க, அதாவது டிரைவர் திறக்க சொன்னதுனால தான் வந்து திறந்துபடுது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ யார் மேலே தப்பு? பொதுமக்கள் மேலே தப்பா, இல்லை வந்து பொதுமக்கள் அழுத்தம் கொடுத்ததால அந்த கேட் கீப்பர் மேலே தப்பா?
இல்லை, வேன் டிரைவர் மேலே தான் தப்பா அப்படின்னு
சார், ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன் சார். எதிராக ஒரு அசம்பாவிதம் நடந்தால் உடனே ஒத்துமுட்டை கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அதே ஒரு 10 நாளுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து இப்போ இது நீங்கள் பாருங்கள், இந்த அடுத்த 10 நாளைக்கு இதே வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு தீர்வு என்ன சார்? தீர்வு என்ன? இன்றைக்கி சாராயம் குடித்தவனுக்கு மட்டும் நீ 10 லட்ச ரூபா கொடுக்குற. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்காவும் தம்பி இறந்துட்டாங்க. மொத்தம் 3 பேர் இறந்ததுக்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக வந்து 5 லட்ச ரூபா, அதே மாதிரி ரயில்வே துறையிலேருந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஒரு வந்து ஒரு ஒரு உயிருக்கு விலை 5 லட்சமா சார்? அந்த குடும்பம் அந்த 2 குழந்தைங்களை இழந்திருக்கிறாங்க
இல்லை, இதுக்கு மேலே அரசாங்கத்தை என்ன தீர்வு காணணும்னு சொல்கிறீங்க.
சார். நான் அதை தான் வந்து சொல்கிறேன். கலெக்டர் வந்து கேட்டாங்கன்னா வந்து மனு வந்து மக்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த கலெக்டர் வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த இடத்துல திட்ட ஆய்வுக்குள்ள குழுவெல்லாம் வச்சு நாங்கள் வந்து இது நடவடிக்கைலாம் எடுத்து இது வந்து அமுச்சிட்டோம்னா யாருக்கு அமிச்சிங்க? அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரயில்வே கவர்மெண்ட் சொல்கிறாங்க கிளியராக ஒரே வார்த்தை, 1.5 வருஷமாக நாங்கள் வந்து நிலத்தை கொடுங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வருஷம் வருஷம் பார்க்க போனால் ரயில்வேக்குன்னு வந்து பல்லாயிரம் கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்குறாங்க சார். எத்தனையோ லெவல் கிராசிங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வராங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தால் மட்டும்தான் பண்ண முடியும்னா பண்ண முடியாது சார். இன்றைக்கி மத்திய அரசாங்கத்துக்கு வந்து என்ன பண்ணால் அந்த ரயில்வே இது வந்து ஒன்றா அவங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம். ஆனால் வெளிப்புறம்லாம் வந்து பார்ப்போம்னா மாநில அரசு வந்து நிலம் வழங்கணும். அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் 1.5 வருஷமாக வந்து கேட்குறோம், அதுக்கு வந்து கலெக்டர் அனுமதி கொடுக்கலன்னா நான் கேட்குறேன், அப்போ முதலமைச்சர் மேலே தவறா, இல்லை கலெக்டர் மேலே தவறா, இல்லை கேட் கீப்பர் மேலே தவறா, இல்லை மத்திய அரசாங்கம் மேலே தவறா? போனது உயிர் 3, இதற்கு பதில் யாரு? நான் கேட்குறேன்
ஸோ மத்திய அரசு தயாராக தான் இருக்குது, பாலம் அமைக்க தயாராக இருக்குது, மாநில அரசு வந்து இப்போ இடம் தரேன்றீங்க.
சார். தயாராக இருக்குது இல்லை சார், தயார். அவங்க வந்து இப்போ கூட சொல்கிறேன், நான் தான் சொல்லல, கிட்டத்தட்ட 40,000 இடத்த வந்து கண்காணித்து வருஷத்துக்கு வந்து அவங்க டார்கெட் பண்ணி முடிச்சுக்கிட்டு வராங்க. மாநில அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இங்கே உள்ள மாநில அரசாங்கம் கவர்னரை தான் குறை சொல்கிறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டரை குறை சொல்கிறாங்க, உள்துறை அமைச்சரை குறை சொல்கிறாங்க, பிரைம் மினிஸ்டரை குறை சொல்கிறாங்க. மக்களுக்கு உண்டான தீர்வு என்ன? இது என்ன அழகாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்திக்காரனை கூட்டு வந்து வச்சுட்டாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதோடைய தீர்வு என்ன? இன்னைக்கு முதலமைச்சர் பணத்தை கொடுத்துட்டு ஏன் வந்து முதலமைச்சர் சாரி கேட்கல?
எங்கே போனார் இன்னைக்கு முதலமைச்சர்? ஏன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது ரயில்வே நிர்வாகத்துடைய தவறுன்னு சொல்லி வந்து அவர் டைவர்ட் ஆகிட்டார். இது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய தவறால் நடந்த ஒரு சம்பவம் சார் இது. சார், பாதிக்கப்பட்டவங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தா கடமை முடிஞ்சு போச்சா? நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது 1 கோடி ரூபா சொன்னீங்க சார். என்னை கேட்டால் இந்த 5 லட்சம் கொடுக்கக்கூடாது, இதை பொறுப்பேற்றுக்கணும்னா என்ன கேட்டிங்கன்னா அந்த கேட் அந்த கீப்பராகவும் இருக்கட்டும் சார், ரயில்வே துறையும் பொறுப்பெடுத்துக்கணும், அதே நேரத்தில் முதலமைச்சரும் பொறுப்பெடுக்கணும் சார். இது வந்து என்னென்னா ஒரு இளம் குழந்தைங்க சார், 10வது 12வது, இனி வாழ்க்கையில் அவங்க சாதிக்கக்கூடிய எவ்வளோ விஷயம் இருக்குது. அதற்கு அவங்களுக்கு தேவை 5 கோடி, 5 லட்சம் இல்லை 5 கோடி கொடுக்கணும்னு நான் கேட்பேன். 2 உயிர் பலி ஆயிடுச்சா ஒரு குடும்பத்தில் சேர்ந்தவங்களுக்கு? மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிருமா? வாட்ஸ்அப்பில் வந்து மன்னிப்பு எங்கே சார்? ஒருத்தர் கூட ஏன் போல? ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு தீர்வு இல்லை சார். சார், நான் சாமானிய மக்களை தான் இந்த இடத்துல வைக்கிறேன் தவிர ஒரு அரசியல்வாதியை நான் என் குற்றச்சாட்டை வைக்கல. நீங்கள் வந்து கேட் கீப்பரை மட்டும் நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, அப்போ கலெக்டர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல
ஸோ கோரிக்கை கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
சார்? 10 வருஷமா, 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் வந்து வீடு வீடாக வந்து நீங்கள் போடுங்க உங்களுடைய கோரிக்கை மனுவை போடுங்கன்னு சொன்னார். 6 லட்சம் மனுக்கள் வாங்கினார் தெரியுங்க. அந்த 6 லட்சம் மனுக்களில் இந்த மனுவும் ஒன்று
அப்போ கலெக்டரும் சம்மந்தப்பட்டிருக்காப்ப இப்போ இது வந்து அலட்சியம்.
சார். கலெக்டருடைய வேலை சரியாக பண்ணியிருக்கணும் சார். இப்போ நான் கேட்குறேன், இப்போ அரசாங்கம் தப்பிச்சுட்டு கலெக்டர் மேலே போட்டுருவாங்க பழிய. என்னுடைய நோக்கம் கலெக்டரை வந்து இது கிடையாது. கலெக்டர் ஏன் பண்ணலை, ஏன் அழுத்தம் கொடுக்கல மக்களுக்கு வந்து? அப்போ ஒரு பிரச்சனை வந்து வந்து வரும்போது வந்து இது பண்ண மாட்டேன்றாங்க சார். ஆனால் அங்கே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தான் வந்து இந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை இருக்கணும். அப்பேற்பட்ட அரசாங்கம் எனக்கு தேவையில்லை சார். இப்போ ஒரு விஷயத்தை கேட்குறேன், டெய்லி லெவல் கிராசிங் வழியாக கிராஸ் பண்ணுறாங்க. அங்கே உள்ள கவுன்சிலருக்கு தெரியாதா? அங்கே இருக்கிற தாசில்தாருக்கு தெரியாதா? அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தெரியாதா? இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம், நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வருமுன் காப்போன்னு வந்து சொல்லுவதற்கு தெரியாதா? இதை முதலமைச்சர் பார்வை கொண்டு போக முடியாதா? யாருடைய அஜாக்கிரதை சார் நான் கேட்குறேன்? வயிறு எரியுது சார் எனக்கு. எத்தனை உயிர்கள் சார் நான் கேட்குறேன்? எத்தனை லெவல் கிராசிங்? இப்போ பாருங்கள், உடனே வந்து இருக்கிற தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எல்லா லெவல் கிராசிங்லையும் ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சுருவாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கத்தி குத்து டாக்டருக்கு நடந்ததுன்னா ஒரு 10 நாளைக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன். ஒரு டாஸ்மார்க்கில் ஒரு பிரச்சனை நடந்தால் அங்கே ஒரு 10 நாளைக்கு வந்து போட்டு வச்சுருவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் நடந்தால் அங்கே ஒரு 10 நாளைக்கு போட்டுருவாங்க. இப்படியே நீங்கள் வட்டம் கட்டி வட்டம் கட்டி வட்டம் கட்டினா வந்து இதனால் என்ன தீர்வு? நான் முதலமைச்சரை பார்த்து கேட்குறேன்
ஸோ அதே போல் இப்போ அஜித்குமார் நடந்து முடிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த விஷயத்தை பற்றி இன்னும் வந்து தீர்வு கிடைக்கல. அதாவது வந்து அவங்கள அந்த அது சம்மந்தப்பட்ட லேடியை கூட நான் அரெஸ்ட் பண்ணல ஆக்சுவலாக. ஸோ அதை பற்றி உங்க கருத்து.
சார். நான் தான் வந்து சொல்லிட்டேன் இல்லையா, அந்த பெண்மணி மேலே ஏகப்பட்ட மோசடி வழக்குகள் இருக்குது. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அவங்க அம்மா கவியரசு, நான் கேட்குறேன் மறுபடியும் ஒரு விஷயத்துக்கு வாங்க. அடிப்படை நகை வச்சாங்க வைக்கல அதெல்லாம் வேறு விஷயம். அவங்க புகார் அளித்து, ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாவே 7 நாள் வரைக்கும் நீ விசாரிக்க வர மாட்ட, நீ 1 மணி நேரத்தில் நீ விசாரிக்க போயிருக்கிறன்னா அப்போ அந்த சார் யார்?
யார் அந்த சார், யார் அந்த விஐபி? இது வரைக்கும் அவங்க வந்து மூடி மறைக்கிறாங்க இந்த அரசாங்கம். ஏன் யாரை காப்பாற்றுறாங்க? அப்போ இந்த பெண்மணிக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னு இது வரைக்கும் வெட்டியில் சொல்லலை. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நான் அதை தான் வந்து ஒரே விஷயத்தை சொல்கிறேன். இதே சம்பவம் நான் வந்து அதிமுக பீரியடில் நடக்கும்போது வந்து உங்களுக்கு தெரியும்,
சாத்தான்குளம்
ஜெயராஜும் பெனிக்ஸ் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, கேண்டில் ஏற்றின்னு வீட்டுக்கு போனாங்க.
பையன்.
எத்தனை கூட்டணி கட்சி தலைவர்லாம் போயிருந்தாங்க. சார், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து வரவேற்கிறேன். முதலமைச்சர் வந்து ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் காலில் போயிட்டு சாரின்னு கேட்டதுக்கு நான் வரவேற்கிறேன். ஆனால் அந்த முதலமைச்சர் நேரில் போய் சந்திச்சிருக்கணும். அந்த உயிர் வந்து போனதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் உடனடியாக வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பணத்தை கொடுத்துருக்குறீங்க. 50 லட்ச ரூபா வரைக்கும் பேரம் பேசியிருக்கிறீங்க. ஒரு வீடை வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, ஏதி கொடுத்துட்டு ஏதோ பொட்டக்காடுன்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பையனுக்கு வேலை 80 கிலோமீட்டர் தாண்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. படித்த பையன் ஏன் பக்கத்துலேயே வந்து நான் கேட்குறேன், இதே அங்கே உள்ள ஒரு காவல்துறை அலுவலகத்தில் உள்ளே கொடுக்க முடியாதா? எவ்வளோ குயிக்காக வேலை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அங்கே உள்ளவங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இருக்கிற காவலில் 5 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ வேகமாக இந்த அரசாங்கம் வந்து பண்ணியிருக்கிறாங்க சார். நடந்த சம்பவம் நான் இப்பயும் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்னா வந்து ஒவ்வொரு வந்து நீ வந்து காரணம் காட்டி தப்பிக்க வேண்டாம், அதற்கு ஒன்றான முயற்சி இனி வருங்காலத்தில் நடக்க முடியாதுன்னு சொல்லி நடக்காதுன்னு சொல்லி முதலமைச்சரால் வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நான் அதை தான் வந்து கேட்குறேன் முதலமைச்சர்கிட்ட. இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்ட அதை வச்சுட்டு இன்னைக்கு 15 நாளாக நீங்கள் அதை பண்ணீங்க, அவருக்கு வந்து பேரம் பேசி எல்லாத்தையும் வந்து பண்ணீங்க. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து 5 மாதத்தில் தண்டனையை வாங்கி கொடுத்தாரோ அப்போது இந்த அரசாங்கத்தால் முடியும், எந்த அரசாங்கத்தாலையும் முடியும். இன்றைக்கி வாய்தா மேலே வாய்தா வந்து பார்ப்போம்னா 40-50 வருஷமாக ஒவ்வொரு வழக்கு இவ்வளோ நடக்குதுன்னா அப்போ இதுலேருந்து வந்து பார்த்துங்க, மக்கள் தயவுசெய்து சிந்திக்கணும். ஒரு வழக்கில் 5 மாதத்தில் தீர்ப்பு கொடுக்க முடியும்னா பாலியல் சம்பவமாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், கொள்ளையாக இருக்கட்டும், ஊழலாக இருக்கட்டும், இந்த அரசாங்கத்தால் முடியாதா? நான் வந்து ஒரே வார்த்தை கேட்குறேன், இந்த 5 காவலர்களையும் வந்து இந்த தமிழக அரசாங்கம் அதே 6 மாதத்துக்குள்ளே அதிகபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை கொடுக்கணும். மக்கள் பணத்தில் எடுத்துட்டு அவன் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட இந்த 5 பேருடைய சர்வீஸ் பணத்தை வந்து என்ன பண்ணணும்னா நிப்பாட்டணும். இது ஊழல் பண்ணுறவனாக இருந்தாலும் சரி, யார் பண்ணாலும் சரி சார், நான் இப்போ கூட சொல்கிறேன், ஒரு பாலியல் குழந்தை 8 பிறந்த குழந்தைலேருந்து 80 வயசு கேள்வி வரைக்கும் இன்றைக்கி வந்து பாதுகாப்பு இல்லைல்ல. நான் என்னங்கன்னா அந்த மாதிரி வந்து சம்பவம் நடக்கிறவனா அவன் சொத்தை பறிமுதல் பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். பாதிக்கப்பட்ட எவன் பார்த்தாலும் வந்து கவர்மெண்ட் கல்லால் இருந்து பப்ளிக் பணம், நீ 5 லட்சம் கூட 50 லட்சம் கூட நான் கேட்கல. பாதிக்கப்பட்ட சொத்தை நீ என்ன பண்ண பறிமுதல் செய். ஒரு அரசாங்க ஊழியர் பண்ணுறான்னா அவனுக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் நிப்பாட்டு, ரிட்டையர்மெண்ட்டுடைய பென்ஷனை நிப்பாட்டு, அவன் சர்வீஸ் பண்ணதை அந்த குடும்பத்துக்கு வந்து நீ கொடு. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை முதலமைச்சரால் கொண்டு வரணும். ஏன் வர கவர்மெண்ட் யாராக இருந்தாலும் சரி, நான் சேலஞ்ச் பண்ணுறேன். குற்றங்களை வந்து குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு வந்து பார்க்கணும். குற்றமே நடக்காத அளவுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு தான் வந்து பண்ணணும். ஆனால் பண்ண மாட்டேன்றாங்களே.
அதான் சொல்கிறேன், சாராயம் வித்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தோன்னே உதாரணத்துக்கு சொல்கிறேன், காசு நான் 10 லட்சம் கொடுத்தவங்களுக்கு இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க வயிற்றுக்கா. அவங்களாம் 70 வயசு 60 வயசில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, சாராயத்தை தேட்டு நீ போய் எங்கேயாவது விஷ சாராயம் குடிச்சி செத்துட்டா எங்களுக்கு ஒரு 10 லட்சம் வருமேன்னு சொல்லி இப்போ அந்த மாதிரி ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்குது. நீ பணத்தை கொடுத்த அந்த இடத்துல மோட்டிவேட் பண்ணுற. யார் செத்தா இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இன்றைக்கி இதே சென்னையில் வந்து மழையில் பெஞ்சதுனால ஒரு பையன் ஷாக்கச்சு 16 17 20 வயசு பையன் வந்து இது பண்ணிட்டான். உடனே ஒரு 10 லட்சம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு உயிருக்கு 5 லட்சம் 10 லட்சம் இதுதானா வாங்கி கொடுக்குறவங்களுக்கு வெக்கமா இல்லையா? யார் செத்தா ஒரு வேலை வாங்கி கொடுத்துடணும், ஒரு இவ்வளோ கொடுத்துடணும். அப்போ அரசாங்கம் எப்படி சார் வந்து மக்களை பார்த்து பயப்படுவாங்க? அவன் அதுக்குன்னு ஒரு 100 கோடி ரூபா ஒதுக்கி வச்சிருவான். ஏன் 5 வருஷத்தை இந்த மாதிரி சம்பவம் நடக்கும், அவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டு கொடுத்தா அசால்ட்டாக கடந்து போயிடுவான். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
குற்றங்கள் அதிகமாகும்.
ஒரு குடிமகனை நான் என்னுடைய கருத்து அந்த இடத்துல இருக்கிறேன், முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்போ கூட சொல்கிறேன், முதலமைச்சரால் நினச்சா முடியும். ஆனால் அதை பண்ணக்கூடிய மனநிலையில் அவர் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அடுத்த 10 மாதத்தை எலெக்ஷன் வரதால வந்து அவர் ஊர் ஊராக ஊர் ஊராக போயிட்டு, நான் போன வீடியோலையும் சொன்னேன், இப்பயும் சொல்கிறேன், அடுத்த 6 மாதத்துக்குள்ளார 1000 ரூபா கிடைக்காதவங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கும். ரோடு போடாத இடத்துல ரோடு வரும், தண்ணி வராத இடத்துல தண்ணி வரும், குறைகள் கேட்கறதுக்கு வீடு வீடாக வந்து ஏறுவாங்க. இந்த 6 மாதத்தில் வந்து ஜாக்டோடியோவாக இருக்கட்டும், இல்லை பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்கிறத கவர்மெண்ட்டு, அதே மாதிரி டாக்டர்ஸ்லேருந்து நர்ஸுங்கள்லேருந்து டிரான்ஸ்போர்ட்லேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவாங்க, எல்லாரோடையும் உடன்பாடு நடத்துவாங்க. மக்கள் மனசு வெள்ளத்துக்கு அனைத்து இந்த 6 மாதம் தான். இது ஒவ்வொரு அரசியல்வாதியும் பண்ணுற யுக்தி. நான் திமுக மட்டும் சொல்ல வரல. வந்து 4 வருஷம் விட்டுருவானுங்க, கடைசி 6 மாதத்தில். ஏன்னா மக்கள் வந்து என்னென்னா 4 மறந்துடுவானுங்களா, பழசு மறந்துடுவாங்கல்ல, மறுபடியும் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் இப்போ கூட சொல்கிறேன், யார் வேணா தேர்ந்தெடுங்க
சார், இதே தான் பிஜேபி பண்ணுறீங்களா?
சார். நான் எல்லாருடைய இதை தான் சொன்னேன். பிஜேபி வரைக்கும் ஆட்சிக்கு வந்துருக்குதா தமிழ்நாட்டில்?
தமிழ்நாடு ஜென்ரலாக சென்ட்ரலில் பிஜேபி இருக்காங்க.
சென்ட்ரலில் வந்து 3வது முறை நினச்சிக்கிறாங்கன்னா அப்போ சொல்கிற வாக்குறுதியை நிறைவேற்றின்னு வராங்க. அதனால தானே தேர்ந்து மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறாங்க. இனி தமிழ்நாட்டில் தான் பற்றி தான் நீங்கள் கேட்குறீங்க, அதனால நான் தமிழ்நாட்டில் வந்து சொல்கிறேன். ஒன்றும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரல. தமிழ்நாட்டில் ஒரு வேளை ஆட்சி வந்தாங்கன்னா அவங்கள வந்து தவறுகள் செய்தாங்கன்னா அவங்கள கேட்குற உரிமை மக்களுக்கு இருக்குது, கடமை.
ஓகே.
புரியுதுங்களா? மத்தியில் வந்து இன்றைக்கி வந்து மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுறதுனால தான் இன்றைக்கி 3வது முறையாக பிஜேபி ஆட்சி கொண்டு வந்துக்கிறாங்க, 3வது முறையாக நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை பொறுக்க முடியாமல் தான் அரசியல் பண்ணுறாங்க. ஏன் மறுபடியும் சொல்கிறாங்க கேளுங்க, அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு அரசியல்வாதியும் இறங்கினானா நிச்சயமாக கட்சி ஆட்சிக்கு வரும். ஜெய்ஹிந்த்.